Nee Naan Kaadhal சீரியலில் ஒரு பக்கம் நம்ம ராகவ் வந்து அபி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராகவ் ரொம்பவுமே கவலையில் இருக்கிறாப்புல. இவர் ஒரு பக்கம் இருக்கிறப்ப இங்கே முரளி வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் விக்னேஷ் அபி இவங்களோட கல்யாணத்தை நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லி சுந்தரியோடு சேர்ந்து மெகா திட்டத்தையே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கல்யாண டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே வருவேன், அங்கே நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, நீங்கள் அபியை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பயங்கரமாக ஒரு திட்டத்தை போடுறாப்புல. ஆனால் அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியப்படுத்தலை. ஸோ இப்போ ராகவ் ஆபீஸ் முடிஞ்சு வர்றப்ப நம்ம அபி பார்த்துட்டு சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே நம்ம ராகவ் வந்து ஒரு ஃபைலை மறந்து வச்சுட்டு வந்திருக்காப்லையாட்டுக்கு. ஸோ அதை அவங்க ஸ்டாஃப் எடுத்துகிட்டு வந்து அபிக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதை கொடுக்கறதுக்காக தான் அபி அங்கே வந்திருக்கிறாங்க. ஸோ ராகவ் தான் இப்போ வந்து ரொம்ப கவலையில் இருக்கிறார் இல்லையா, ஒர்க்கில் கூட அவரால் கான்சன்ட்ரேட்டே பண்ணவே முடியலை. நம்ம ராகவ் இருந்துக்கிட்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ இங்கே பொட்டிக்கு வராமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. அபிக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஸோ ராகவ் நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது அபி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பொட்டிக்கு போங்களேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே பொட்டிக் வந்து பார்த்தா பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி ஹாப்பி பர்த்டே அப்படின்லாம் எழுதியிருக்கு. ராகவோட பர்த்டே பர்த்டே இல்லையா, ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் அபி இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ராகவ் வந்து ஏதோ அதிர்ச்சியிலேயே வந்து அப்படியே அபிக்கிட்ட பேச வராப்புல. டக்குன்னு நம்ம அபி ராகவோட வாயை பொத்திடுறாங்க. உடனே நம்ம ராகவோட ஃபேமிலி ஃபுல்லாகவே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ சர்ப்ரைஸாக தான் இது ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாட்டுக்கு. நம்ம ராகவும் வந்து பார்த்திங்கன்னா கேக்கை கட் பண்ணுறாப்புல. ஸோ கட் பண்ணது மட்டும் இல்லாமல் கட் பண்ணி எல்லாருக்கும் கேக்கையும் ஊட்டி விட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து ராகவ் அப்படியே மூவ் ஆகிடுறாப்புல. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு நம்ம அபி விக்னேஷ் இவங்களோட என்கேஜ்மெண்ட் ஆட்டுக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.